வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப பெண்ணுறுப்பின் வறட்சியாக இருக்கிறதுனாலேயே நமக்கு சில சமயத்தில் Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்ணுறுப்பின் இருக்கக்கூடிய வறட்சிங்கிறது ஒரு ஹார்மோன் குறைபாடு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அதை சரி செஞ்சு எப்படி சீக்கிரமே நம்ம கரு உண்டாகலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒரு பெண்ணுக்கு பெண்ணுறுப்பின் வறட்சி அப்படிங்கிறது சில சமயத்தில் ரொம்பவே நார்மல். ஆனால் ஓவுலேஷன் டைம்லேயும் அவங்களுக்கு வந்து பெண்ணுறுப்பு ரொம்ப வறட்சியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஈஸ்ட்ரஜன் ரொம்ப லோவாக இருக்குது. அது போல் ஈஸ்ட்ரஜன் ரொம்ப லோவாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கருமுட்டை வளர்ச்சியிலும் பாதிப்பு வரும். அதே சமயத்தில் செமன்ஸ் வந்து ஸ்விம் பண்ணி உள்ளே போக முடியாமல் வஜினல் பகுதியில் வந்து இறந்து போகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு செமன் வந்து நல்லா ஸ்விம் பண்ணி போகிறதுக்காக தான் கரெக்டாக அந்த ஓவுலேஷன் டைமில் பெண்களுக்கு நார்மலாகவே அந்த எக் எக் ஒயிட் மியூக்கஸ் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அது இருந்துச்சு அப்படின்னா தான் ஈஸியாக ஸ்விம் பண்ணி கருமுட்டையும் விந்தணுவும் வந்து இணைய முடியும். அது இல்லை அப்படின்னும் பொழுது செமன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருப்பை வாய் கூட வந்து தொட முடியாது. கருப்பை வாயிலே வந்து எல்லாமே வந்து சிக்கி இறந்துரும். இதனாலேயும் நமக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். என்னதான் ஆரோக்கியமான உணவு எடுத்தாலும் ஏன் நமக்கு karbam தரிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளுக்கு இந்த பிரச்சனையால் கூட karbam வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒரு தோழி வந்து இதுக்கு முன்னாடியே கூட சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருந்தும் கரு உண்டாகலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க செய்த ஒரே விஷயம் என்னென்னா, அந்த அதாவது லூப்ரிகண்ட் எதுவுமே யூஸ் பண்ணாமல் அவங்க வந்து ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருந்ததும், அதே போல் அந்த cervical mucus increase பண்ணுறதுக்கான உணவுகளை அதிகமாக அவங்க எடுத்துக்கிட்டதுனாலையுமே அவங்களுக்கு வந்து சுலபமாகவே கரு தங்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய டைம் நம்ம கருமுட்டை வளர்ச்சியிலையும் விந்தணுக்களுடைய எண்ணிக்கையிலுமே வந்து கவனம் செலுத்துகிறோம். சில சமயத்தில் இதை நம்ம கவனிக்கிறது இல்லை. ஸோ உங்களுக்கு பெண்ணுறுப்பு ரொம்ப வறட்சியாக இருக்குது அப்படின்னா நிறைய இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. கரு தங்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுக்கே வந்து அது ஒரு இரிட்டேஷனாக வந்து ஏற்படுத்தும். ஸோ அதிலிருந்து நீங்கள் வந்து உங்களை வந்து தற்காத்துக்க என்னென்ன உணவுகளை எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வந்து உங்களுடைய பீரியடான ஃபஸ்ட் டேலேருந்து ஓவுலேஷன் டே வரைக்கும் எடுத்தாலும் ஓகே, இல்லை அதுக்கப்புறமும் நீங்கள் கண்டினியூ பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நிறைய தண்ணி குடிங்க. ஏன்னா நிறைய நிறைய சமயத்தில் நம்ம பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகிறதுனாலேயே இந்த cervical mucus இல்லாமல் போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ஓவுலேஷன் டே வரைக்கும் நல்ல தண்ணி குடித்து இந்த யூரின் வழியாக நல்ல டாக்ஸின்ஸ் எல்லாம் வந்து வெளியேற்ற பாருங்கள். ரெண்டாவது வந்து எள்ளு, உங்களோட பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஓவுலேஷன் டே வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். அதிக அளவில் ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் இருக்குது. இது உங்களுடைய cervical mucus increase பண்ணுறது மட்டும் கிடையாது, உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய தோழிகளுக்கு எள்ளு எடுத்து Pregnancy வந்து பாசிட்டிவாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் முயற்சித்து பாருங்கள். அடுத்ததாக ஃப்ளாக்ஸீட். எள்ளு எந்த அளவுக்கு நமக்கு ஈஸ்ட்ரஜனை கொடுக்குதோ அதே அளவு ஃப்ளாக்ஸீட் வந்து அதை விட அதிகமாக கூட நமக்கு வந்து ஈஸ்ட்ரஜனை வந்து கொடுக்குது. உங்களுக்கு வந்து எள் எடுக்க கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிற தோழிகள் நீங்கள் வந்து ஃப்ளாக்ஸீட் வந்து தினமும் ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. எள்ளு, ஃப்ளாக்ஸீட் எந்த அளவுக்கு உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியை தூண்டி cervical mucus increase பண்ணுதோ அதே போல் நம்மளுடைய பூசணி விதையும் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். சீட் சைக்கிளிங் ட்ரை பண்ண எவ்வளவோ தோழிகள் pregnancy பாசிட்டிவானது இதில் இருக்கக்கூடிய ஈஸ்ட்ரஜன் காரணமாக தான். ஸோ பெண்களுடைய ஹார்மோன்ஸை பேலன்சிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த சீட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பூண்டு. பூண்டு வந்து தினமும் ஒரு ஐந்து பல் ஆறு பல் பூண்டு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இதை வந்து பால் அவிச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி பால் வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து சுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். தயவு செஞ்சு எண்ணெயில் மட்டும் பொரிச்சு எடுத்துக்காதீங்க. குழம்புல போட்டு கூட நீங்கள் வந்து எடுத்து சாப்பிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எண்ணெயில் மட்டும் பொரிச்சு சாப்பிடாதீங்க. பூண்டு வந்து ஆண்களுடைய ஹார்மோனியம் சரி பெண்களுடைய ஹார்மோனியம் சரி நல்லாவே தூண்டி கொடுக்கும். இந்த மாதிரியான குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வளிக்கக்கூடியது, ஹார்மோன்ஸை பேலன்சிங்காக வச்சுக்க ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது வெள்ளை பூண்டு. அதுவும் வந்து சைனா பூண்டு வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்தியன் பூண்டு, அதாவது நாட்டு பூண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை மட்டும் வந்து பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட cervical mucus increase ஆகிறத இந்த பூண்டு பால் எடுத்துக்கும் பொழுது நல்லாவே நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதெல்லாம் செய்தீங்கனாலே போதும், உங்களோட cervical mucus வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இதற்கு கூடவே எப்பவும் நீங்கள் எடுத்துக்கிறது மாதிரி அதிகமான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் பர்டிகுலராக சொல்கிறது நாலே நாலு ஃப்ரூட் தான். ஒன்று செவ்வாழை, மாதுளைப்பழம், கொய்யாப்பழம், ஆரஞ்சு பழம். இது நாலுமே வந்து உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். விட்டமின் சி, விட்டமின் பி அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் ஓவுலேஷனை நல்லா தூண்டி கொடுக்கறதுக்கும் ஓவுலேஷன் டைமில் இந்த மாதிரி நமக்கு cervical mucus இல்லாமல் இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ தோழிகள் எல்லாருமே ஆரோக்கியமான உணவுகளை எடுத்து முடிஞ்ச அளவுக்கு பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் கருத்தங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்களும் முயற்சித்து பாருங்கள். இந்த வருடத்திற்குள்ளாக தோழிகள் எல்லாருக்குமே நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் karbam தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.